Hi hello friends, வணக்கம் எல்லோருக்குமே. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாட்டர்டேயா, சாட்டர்டே சண்டே ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன்னா பாப்பு குட்டிக்கு லீவு. என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவங்களுக்காக ஸ்பெஷலாக ஒன்று செய்ய போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா கேப்பக்கூழு. கிராமத்தில் சொல்லுவாங்கள்ல கேப்பக்கூழு. அந்த நாள்லலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கூழெல்லாம். இப்போ எங்கே செய்கிறதே இல்லை. சரி, உடம்பு இளைக்கிறதுக்கு கேப்பக்கூழு கிண்டி கொடுங்க பாப்பாவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. எனக்கும் கொஞ்சம் நானும் வெயிட் போட்டிருக்கேன்னா பாப்பு குட்டியும் கொஞ்சம் வெயிட் போட்டாங்க தைராய்டுனால. ஸோ கேப்பக்கூழு கொஞ்சம் குடித்தா உடம்பு குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெகுலராக எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்து சும்மா சும்மா வந்து யூரின் வரும். அதனால் வந்துட்டு இதை வந்து ரெகுலராக எடுத்துக்க முடியாது, ரொம்ப டயர்டாகுங்காங்க. அதனால் வந்து லீவு நாளில் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். சனி ஞாயிறு லீவுக்கு ரெண்டு நாளைக்கு குடிச்சிக்கலாம், கூழை கரைச்சி கரைச்சி குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. யாருக்கெல்லாம் கேப்பக்கூழு பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதோடு சேர்த்து இன்னொரு சைடிஷ் செஞ்சால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது என்னன்னு நீங்களே சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கேப்பு மாவு வந்து கொஞ்சோண்டு சுடுதண்ணியில் வந்து இந்த மாதிரி எடுத்து கரைச்சி வச்சுக்கணும், கட்டி இல்லாமல். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிண்ட போகிற சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதாவது ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி அந்த பபுள்ஸாக வருது பார்த்தீங்களா, முட்டை முட்டையாக, அந்த மாதிரி வர்ற மாதிரி கொதிக்க வச்சுக்கணும் தண்ணியை. அதுக்கு அகப்பை இல்லை, எல்லாம் மரக்கரண்டி மாதிரி வச்சுக்குவாங்க அகப்பைன்னு சொல்லி. கிராமத்துலலாம் இருக்கும், எங்கள் அம்மாச்சி வீட்டிலலாம் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். இங்கே என்கிட்ட இல்லை, அதனால வந்து குழிக்கரண்டி குழம்பு கரண்டி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை வச்சு தான் கிண்ட போகிறேன். கரைச்சி வச்சுக்கிட்டே தண்ணி சூடாயிடுச்சு, கொதிச்சிருச்சு. நம்ம இதில் ஊற்றி வந்து இப்போ நம்ம கரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி, இதுக்கு நம்ம உளுந்தங்கஞ்சி செய்வோம் இல்லையா, அதே மெத்தடு தான். நம்ம கொஞ்சோண்டு மாவு எடுத்துக்கிட்டாலே நிறைய வருங்க. அதனால் வந்துட்டு நம்ம அந்த நம்ம குழம்பு கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி மாவு, இந்த பாருங்கள், இந்த கரண்டி வந்து இந்த கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி மாவு போட்டாலே அரை சட்டிக்கு மேலே வரும். இங்கே பாருங்கள், ஊற்றியாச்சு. இது வந்து ஏன் வந்து நான் முன்னாடியே கரைச்சி வச்சுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கட்டி அப்போ தான் கட்டி விழுகாது. இல்லைன்னா கட்டி கட்டியாக விழுந்து ஒரு மாதிரி பாதி மாவு வெந்தும் வேகாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம கிண்டும் போது இங்கே பாருங்கள், இதுவே வந்து லைட்டாக கட்டி பிடிச்சிருச்சு பாருங்கள். ஏன்னா ஊற்ற ஊற்ற ஒரு ஆள் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா நம்மளே வந்து ஒரு கையில் ஊற்றிக்கிட்டே ஒரு கையில் கரண்டியை பிடிச்சி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சூப்பராக வரும். பாருங்கள் பாருங்கள், அரை சட்டி தண்ணி வச்சதுக்கு கொஞ்சோண்டு மாவு தான் ஊற்றினேன். இங்கே பாருங்கள், இப்போவே வந்து திக்னஸ் கொடுத்துருச்சு பார்த்தீங்களா. நல்லா ஜெல்லி பதத்தில் வந்துடும். நம்ம மாவு வேக வேக கொஞ்சம் மேலே மேலே வந்துடும். சட்டிக்கு மேலே முக்கால் சட்டிக்கு மேலே வந்துடும். நான் வச்சதே கொஞ்சம் அரை சட்டிக்கு கம்மி தான் சுடுதண்ணி வச்சேன். பாருங்கள், மாவு வேக வேக மேலே வந்துடும். இது நீங்கள் நீங்களும் வந்து வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு குடிச்சு பாருங்கள். உடம்பு ரொம்ப இளைக்காது. இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கும் போது இதில் எவ்வளோ ஹெல்த்தி இருக்குது. அந்த காலத்தில் வந்து பெரிய மனுஷங்க எல்லாமே, தாத்தா பாட்டி எல்லாமே வந்துட்டு இதுதானே குடித்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறையா குடிச்சிருக்கேன். கம்மங்கூழ், சோளக்கூழ், கேப்பக்கூழ் எல்லாமே குடிச்சிருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து உடம்புக்கும் ஹெல்த்தி, உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் வந்து ப பாரம்பரிய உணவை மறக்காமல் இருப்பாங்க. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட இன்னொரு டிஷ்ஷு சைடிஷ் வந்து என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும் ஒன்று. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவாடுங்க. இந்த குச்சி கருவாடு இருக்குல்ல, குச்சி கருவாடு, மீன் கருவாடு, குச்சி கருவாடு, நெத்திலி சொல்லுவாங்க, நெத்திலி கருவாடு. அந்த கருவாடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழம்பு, அதாவது குழம்பா இல்லை, கொஞ்சமாக பெரட்டல் மாதிரி குழம்பு மாதிரி கொஞ்சமாக வச்சு அப்படியே இதோட சூடான கூழில் அப்படியே வந்து அந்த குழம்பு அப்படியே கருவாடோட ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அது கூட தட்டை
ம்.
பாருங்க, கிண்ட கிண்ட மேலே வந்துருச்சுங்க. நல்லாவே வெந்துருச்சு. கலரும் நல்லா கொடுத்துருச்சு பாருங்கள். சிகப்பு கலரில் பாருங்கள். உளுந்தங்கஞ்சி கூட இப்படி தான் இருக்கும், பொங்கிக்கிட்டே வரும், மேலே மேலே வரும். இது வந்து நம்ம சூடாகவும் வந்து சாப்பிட்லாங்க குழம்பு ஊற்றி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இப்போ மொதல் நாள் நைட்.